குளித்தலை அரசு கலைக் கல்லூரியில் பதினோராவது பட்டமளிப்பு விழா. அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை சத்தியமங்கலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர் மலையில் டாக்டர் கலைஞர் அரசு கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இக்கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இளங்கலை மற்றும் முதுகலை படித்த அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் வேணுகோபால், தமிழ்துறை தலைவர் ஜெகதீசன், ஆங்கிலத்துறை தலைவர் அருணாச்சலம், வணிக நிர்வாகவியல் துறை தலைவர் வெங்கடேசன், வணிக கணினி பயன்பாட்டியல் துறை தலைவர் பெரியசாமி, கணினி துறை தலைவர் கோவிந்தராஜன், கணினி பயன்பாட்டுத்துறை தலைவர் தாமஸ் பிலிப்ஸ், மின்னணுவியல் துறை தலைவர் அன்பரசு, உணவு மற்றும் நுண்ணூட்டச்சத்து துறை தலைவர் சக்திவேல், வேதியியல் துறை தலைவர் பாலசுப்ரமணி, இயற்பியல் துறை தலைவர் ராமநாதன் ஆகியோர்கள் தங்களது துறை சார்ந்த பட்டம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழாவிற்கு முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கினார். அப்போது அவர் பேசியதாவது: இன்று உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் பல லட்சம் சவால்களை சந்தித்து முன்னேறி சாதனை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அரசு சுமார் ஐந்து லட்சம் வரை மூன்று ஆண்டுகளுக்கு செலவு செய்கின்றது. இதனை உணர்ந்து மாணவர்கள் சமூக அக்கறையுடன் செயல்பட வேண்டும். கணிப்பொறி வந்த காலத்தில் இனி மாணவ மாணவிகளுக்கு வேலையே இருக்காது என்று ஒரு தரப்பினர் கூறி வந்தனர். இதனை பொய்ப்பிக்கும் வகையில் கணிப்பொறியில்தான் எல்லாம் என்ற தகவல் தொழில்நுட்ப புரட்சியாக பல ஐடி கம்பெனிகள் உருவாகி மாணவர்கள் பல லட்சக்கணக்கில் சம்பளம் பெற தொடங்கினார்கள். எனவே கல்வியை மட்டுமே வைத்துக் கொண்டு இருப்பதுடன் உங்களின் தகுதிகளையும் வளர்த்து கொண்டு விடாமுயற்சியுடன் செயல்பட்டு முன்னேற வேண்டும். இன்று வாய்ப்புகள் பல வகைகளில் வந்து கொண்டே இருக்கின்றது. இதனை பயன்படுத்திக் கொள்பவர்கள் முன்னேறிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். பயன்படுத்தாதவர்கள் இருக்கும் இடத்திலேயே நின்று கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே வாய்ப்புகளை பயன்படுத்தி மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்று பேசினார். இதனை அடுத்து மாணவர்கள் பட்டமளிப்பு விழாவிற்கான உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவினை தமிழ்துறை பேராசிரியர் கோ, ஆங்கிலத்துறை பேராசிரியர் சுபத்ரா ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள்.